கலையரசியம்மா, என்ன இன்னைக்கு சமைக்க போகிறீங்கோ?
என்ன? இன்னைக்கு தேங்காய் பால் சோறு.
தேங்காய் பால் சோறா?
ம்.
எங்கே செய்யுங்க பார்ப்போம். அதுக்கு என்ன செஞ்சு வச்சுருக்கீங்க?
தாளிக்க போகிறேன்.
தாளிங்க, நெய்யை ஊற்றியாச்சு.
நெய்.
இது நெய் சோறுன்னு சொல்லலாம், தேங்காய் பால் சோறுன்னு சொல்லலாம்.
ஆமாம், ரெண்டும் சொல்லலாம்.
ரெண்டையுமே சொல்லலாம், ஆனால் ஒரு சோறு தான்.
ம்.
அப்புறம் ஆயில், நல்லெண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது, சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றியாச்சு. என்ன போட போறீங்க?
ஜீரகம்,
ஜீரகம் போடுங்க. அடுத்து
பட்டை, இலை, ஆ.
ஆ இலை, ஏலக்காய், கிராம்பு. அடுத்து பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுக்கணும். பச்சை மிளகா, ம் பெரிய வெங்காயம், ம் பெரிய வெங்காயங்கிறீங்க, சின்னதாக இருக்குது, நறுக்குறதா சின்னதாக இருக்குது உனக்கு.
அடுத்து பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், நறுக்கணும் சின்னதாக,
முந்திரி, முந்திரிக்கு அப்புறம் கருவேப்பிலை, மந்திரி, அது மஞ்சாத்தூள் கொஞ்சமாக.
கருவேப்பிலை, மஞ்சத்தூள்,
தேங்காய் பால் சாதத்துக்கு சாப்பாட்டு அரிசி தான் போடுறாங்க கலையரசி அம்மா.
சாப்பாட்டு அரிசி தான்.
ஆமாம், வீட்டில் எப்போதும் சாப்பாடு வடிக்கிற அரிசியில் தான் இன்றைக்கி செஞ்சு பார்க்க போகிறாங்க. அரிசியை போட்டுட்டு இப்போ தேங்காய் பால் ஒரு டம்ளர் பால் ஒரு டம்ளர் தண்ணியும் கலந்து வச்சுருக்காங்க, சேர்த்தாச்சு. ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர், அது தேங்காய் பாலாக இருந்தாலும் சரி பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி ரெண்டு. கொஞ்சமாக உப்பு, சாப்பாட்டுக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு. இப்போ லைட்டாக கிண்டி விட்டுட்டு தட்டை போட்டு மூடி, எப்போதும் சாப்பாட்டுக்கு எத்தனை விசில் விடுவோமோ அத்தனை விசில், சரியா? இப்போ மூடியை போட்டு விசிலை விட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டு தட்டை போட்டு போடுங்க. தட்டு இல்லை, குக்கர் மூடி, குக்கர் மூடியை போட்டு எப்போதும் சாப்பாட்டுக்கு எத்தனை விசில் விடுவோமோ அத்தனை விசில். தேங்காய் பால் சாதம் இறக்கியாச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருந்திருக்குங்க. ஃபஸ்ட்டே கரண்டி காம்பை வச்சு தான் கிண்டி பார்க்கணும், அப்புறம் தான் நம்ம அள்ளி சாப்பிடலாம், தட்டில் போட்டுக்கிறலாம். சூப்பராக பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நல்லா புழு புழு சாப்பாடு அரிசிலே. அவ்வளோதாங்க. மதியானம் சாப்பிடும்போது பார்ப்போம்.